பார கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கோயாமுத்தூர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில விநாயகரும் அன்னை முப்பிடாதி முத்துமாரி அம்மனும் இருக்கு. இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்க்கிறேன். வாமா, உன்னுடைய பையனுடைய கிரக அமைப்பை போய் பார்த்தேன். சில ஜாதகங்களுடைய கணிப்புல பையன் பிதுர்தோஷம் உடையவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னாங்களா? பிதுர்தோஷம் உடையவங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கான். அதன் காரணத்தினால் தந்தை இருந்தால் மகன் இல்லை, மகன் இருந்தால் தந்தை இல்லை. ஆகையால் ஒருமித்த வீட்டில் வாழக்கூடிய நிலைமை அவனுக்கு இல்லை என்பதுதான் இந்த ஜாதகத்தின் விதி. அவன் பிறவி அம்சத்தில் உள்ள ஒரு குறை. ஆகையினால் அவன் திருமண கோரம் கொண்டு தனி குடித்தனமாகிவிட்டால் இந்த உலக வாழ்வை அவன் வெல்வான். அதனால உன் மகனுக்கு தக்க நேரத்தை உருவாக்கி ஒருத்தருடைய மதிமயக்கத்தில் சிக்கி வீட்டுக்கு வர மாட்டேக்கான். அவனை திருப்பி உன் வீட்டுக்கு கொண்டு வந்தா போதுங்களா? கால் வரலாம். வா, தீபாவளிக்கு முன்னால உன் பிள்ளைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். கார்த்திகை தீபத்துக்குள்ள கல்யாண வாழ்க்கையை அமைச்சு தாரேன். இந்த மகனே சந்தோஷமா போ, சாப்பிட்டு போ. திருமணம் முடித்து தன்னுடைய வாழ்வில் மனவேதனையும் பிரிவுக்குரிய பிரச்சனையும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. அப்படி இல்லைங்க. யாருக்கு மருமகா எங்க இருக்கிறாள்? கால் வந்துட்டு வாங்கோ. இன்னொருத்தர் யாரோ வந்திருக்காங்களாம்ல. யார் அது? நீங்க யாரு? அங்கே இல்லை. யாருக்கு முடிச்சாச்சா? நான் கே நான் பேசுற கேள்வியை நீங்க கவனித்தீர்களா? என்ன கவனித்தீர்கள்? கல்யாணம் முடித்து பிரிவும் பிரச்சனையுமாக உள்ளத்தில் வருத்தம் உடையவர் யாருன்னு நான் கூப்பிட்டிருக்கேன். கால் வந்துட்டு வாப்பா. நில் மகளே. ஓகே. ஆ, அப்படி நில்லுக்கா, அப்படி நில்லுக்கா. ரெண்டு தரம் கால் வந்துட்டு வாப்பா.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்குள்ளே சென்ற உடனே முருகப்பெருமானுடைய வேலாயுதம் வந்து, அதே மாதிரி செல்லும் மார்க்கத்திலே சிவாலயத்தை பார்னு சொல்லிச்சு. சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? கால் ஒன்று. அதான் செல்லும் மார்க்கத்தில் சிவாலயத்தை பார். அந்த வழியிலேயே சிவன் கோயில் இருக்குன்னு அர்த்தம். வரலாம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கல்யாண வாழ்க்கையை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற இடத்தில் இந்த திருமணம் முடித்து விட்டது. புரியுதா? இப்ப அந்த மருமகளுடைய மனதை போய் நான் பார்த்தேன். அவன் தனித்து வருவதாக இருந்தால் இந்த வாழ்க்கை நீடிக்கும், இல்லை என்றால் வேண்டாம் என்பது அவளுடைய எண்ணம். உன் மகனை தனியே விடுறதுக்கு நீ தயாரா?
சேர்ந்து இருப்பாங்க.
கால் ஒன்று. தொண்ணூறு நாள் அவகாசத்தில் அவர்களுடைய உள்மனதை திருத்தி தெளிவு பண்ணி தாரேன். மூன்று முறை நீ என்னை பார்க்க வாப்பா, ஜெயிக்கிறேன். இந்த பக்கத்தில் பக்கத்தில் வரணும் கருப்பசாமி. அடுத்து அதை வாங்கி, அடுத்த உத்தரவில் அதை வாங்கி தரேன். அடுத்து என் வாழ்வு தொடருமா தொடராதான்னு கேள்வி கேட்டு வந்து கால் ஒன்று வா. என்ன அங்க போற? எங்க இருக்க? எங்க இருக்காரு உன் வீட்டுக்காரரு? நீ எங்க இருக்க? ஈரோட்டுக்கு உன் வீட்டுக்காரர் அடிக்கடி போறாரு, எதுக்கு போறாரு தெரியுமா? கால் ஒன்று வா. நினைத்தது நிறைவேறும் இருந்தால் என்னோடு. என்னமா வேணும்? சேர்த்து வச்சா போதுமா? அவன் சம்மதிப்பானா? வேற யாரோட சேர்ந்து ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறானா? அவனுடைய ம அவனுடைய மனதை திருத்தி தானே அந்த வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய உள்ளம் சீர்படலை. புரியுதா? சீராக்கி உன் வாழ்க்கையை நல்லா ஆக்கித்தாரே. சந்தோஷமா இருக்கு. வா பக்கத்தில்.
காசெல்லாம் இருந்துச்சு பட்டா.
இந்தா மகளே, பணம் கிடைக்கும், மகிழ்ச்சியா. அடுத்த பைசை அப்படியா? என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் முடிக்கணும்னு முயற்சி பண்றேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? அடுத்து வீடு இடம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா பக்கத்தில் வாங்க. கால் ஒன்று. நல்ல கால் விழலையா?
வீட்டு பக்கத்துல விநாயகர் இருக்காரா? கொஞ்சம் தூரமா போன ஒரு அம்பாள் கோயில் இருக்கா? நம்ம முனீஸ்வர சாமி வராரு, எதுக்கு? கால் வந்துட்டு வா. இப்போ உன் பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
காரியம் பண்ணி
அந்த மனக்கோலத்தை நடத்தி தந்தா போதுமா? அவன் மனசு உன் முகத்துல ஒத்து வருதானா? இந்த தை மாதத்துல கல்யாணம் நடக்கும், நடத்தி தரேன், எந்த தடையும் இல்லாத வெற்றியாக்கி தரப்போ. கருப்பசாமிக்கு வீடா இடமாமா? அம்மா வீடா இடமா? கால் வந்துட்டு வா. பத்தொன்று அடங்கல் இல்லை. ஓகே, அந்த இடத்துக்குரிய பத்தொன்று அடங்கல் பத்திரம்லாம் எங்கே வச்சிருக்க நீ? ஆ, ஏன் அவங்க தரமாட்டேங்காங்க?
அத்தாட்ட
கால் ஒன்று அதான் அடுத்தவங்கள்ட்ட கரெக்ட். அவங்க மனத்தை நிதானப்படுத்தி உன் உரிமையை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, இடத்தையும் வாங்கி தரேன், உன் கடனையும் தீர்த்து தரேன். இந்தா நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், இட பிரச்சனை உன் உரிமையில இல்லையாமலா, வேறவங்கள்ட்ட இருக்கு. ஆனா உன் மருமகன் சம்பந்தமான விஷயத்துல அந்த இடத்துல சம்பந்தப்படாத ஒருத்தன் வந்து உரிமை கட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கு பணச்செலவாகும், அதுக்கு நகைநட்டுகள் தேவைப்படும் என்ற ஒரு பிரச்சனையை வச்சு கொஞ்சம் வீட்டுக்குள்ள மன அமைதி குறைஞ்சிருக்காங்க. கால் மாறுமா? மாறும். அந்த இடத்த செம்மையா முடிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சம்பளம் காசு பூரா வாங்கி குடும்பத்தை
அதை நிறுத்தி தார, நிறைந்த பணத்தையும் தாரேன். சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு அடுத்த வழக்கு உனக்கு கோர்ட்டில் கிடக்கா? என்ன கேட்டா? வாட் கோர்ட்லேயே இருக்கு உனக்கு. இது யாருமா? வாங்க.
பேரல்லை டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இல்லை. தாய் பத்திரம் யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட இல்லைன்னு சாமி சொல்லிடுதே. உங்க மாமா வீட்டுல இருந்து உங்களுக்கு தராங்களா? அவங்கள்ட்ட ஒரு மனக்குறை இருக்கு. ரெண்டு பேரும் அவரை தரவிடாம தடுத்து வச்சிருக்காங்க. புரியுதா? அதை மாத்தி உங்களுக்கு உரிமையை வாங்கி தந்தா போதுமா? கால் ஒன்று. அப்படியா? இவங்களா கேட்டு பார்ப்போம். என்னடா நல்லா இருக்கேன், உங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு, நீங்க எந்த பங்குக்கும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே. ஆனா அவங்க பக்கத்துல அதர்மம் அநீதி இருக்கு. உனக்கு உரிமையை வாங்கி தரேன், எந்த போட்டியும் இல்லாம ஜெயிக்க வச்சு தரேன். இந்தா நீதியா வச்சு தரேன். ஒரு பிள்ளைக்கு நல்ல வேலையும் வாழ்க்கையும் கிடைச்சிரும். சந்தோஷமா இருக்கு. பாக்கிய பின்னால கருப்பசாமிக்கு போலீஸ் கேஸ் யாருக்குப்பா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் கால் வந்துட்டுக்கா என்னன்னு கேட்போம். இறைவன் வீட்டின் அவனிக்கே என்று மனிதன் கேட்கிறார். என்னடா என்ன கம்பெனி ஏதோ வச்சிருந்தியா?
வண்டி கார்
காரு
கார்
அது என்னாச்சு அந்த குழப்பம்?
குழப்பம் பண விஷயத்தினால
கண்ணமுடு சி கண்ணமுடு கால் வந்துட்டு வா. முடிஞ்சிருமா? ஓகே வாப்பா. உன் பக்கத்துல உன்னைய குற்றவாளிங்கிற லிஸ்ட்டை தான் கரெக்டாக எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாய்தாவில் உனக்கு நான் வெற்றியாக்கி வாழ வச்சிருந்தா போதுமா? இந்தா விசாரணை அடுத்து இல்லை, உன் பக்கத்தில் நல்ல ஜட்ஜ்மெண்ட் வரும். இந்தா அப்படி கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் இட பிரச்சனை முடியணும்னு கேட்டு வந்தவன் வாப்பா. அப்படியா? அடுத்து நான் நடத்துகிற தொழிலில் இடைஞ்சல் இருக்கு, அதை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? வானே. என்ன தொழில்பா? சிலிண்டர். நீ என்ன தொழில்டா? கண்ணாடி. What what construction for கட்டிடம். ஓகே, இன்னொரு தரம் கால் வந்துப்பா. மகாபாரதத்தின் கண்ணா இடத்தால மாபெரும் போராட்டம் மகாபாரதத்தில் நடந்தது போல் உன் குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்தோர்களால் மனப்பிரச்சனையும் குழப்பமும் நடக்கும். நடக்கா? கால் வந்துட்டு வா.
மாதவா கார்மேக வண்ணா மதுசூதன கோபியர் கொஞ்சும் ரமணா. மார்கழி மாதத்துல திருவாதிரையில என்னை வணங்குகிற பொழுது உன்னுடைய இடப்பிரச்சனை தீர்த்து தெளிவாக உன் உரிமையை பெற்று என்னை மகிழ்ச்சியாக காண்பார். இந்த வெற்றி உண்டு மகனே. வாப்பா, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் கால் வாடா தம்பி. அப்படியா? கேட்டு பார்ப்போம். முருகப்பெருமான் வராரே, எங்க இருக்காரு? அப்படியா? அங்க போய் கும்பிடுவியா? உங்க தாத்தனுக்கு எத்தனை முண்டாட்டிடா? ஒரு முண்டாட்டி. குடும்பத்துல ரெண்டு முண்டாட்டி யாருக்கு? உங்க அம்மா வழியில இருக்கு. கால் ஒன்று உங்க அம்மா வழியில முன்னோர்களுக்கு இருக்குடா, உனக்கு இல்லை. சி, என்ன விஷயம்? ஆ, என்னையா நாய் வீட்டில் நாய் வளர்க்குற? கால் ஒன்று. எனக்கு நாய் யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் மன வருத்தமும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கும். உன் கூட இருக்கிறவங்களுக்கும் உனக்கும் வாக்குவாதமும் பிரச்சனையும் இருக்கும். அதுல ஒருத்தன் உன்னுடைய சீஃப் மேனேஜர்கிட்ட சொல்லி குழப்பத்தை உருவாக்கிட்டான். அதனால உன்னுடைய தொழில் இப்போ பாதிக்கப்பட்டு நீ செய்யக்கூடிய தொழில உனக்கு வர வேண்டிய பணம் வராம நீ இப்ப நஷ்டப்பட்டிருக்க. உண்மையா? ஆனா பைரவர் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி கும்பிட போனியா? கால் வந்துட்டு வா. அதான் நாய் வந்துச்சுடா. வரலாம். இப்போ தடைபட்டிருக்கக்கூடிய உன் தொழிலை ஏக்கி தன்னிச்சையா பார்க்கக்கூடிய திறனையும் ஆர்டரையும் வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்தா இந்த தொழிலை நடத்தி தரேன். கல்யாணம் தை மாதத்துக்கு பிறகு நடக்கும். சந்தோஷமா இருக்கும். பாப்பா கருப்பசாமிக்கு அடுத்து இடம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமா கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க அண்ணன், ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர், ஒரு கண்ணாடி போட்ட ஆளு, ஒரு ஆளு திருநீர் பூசின ஆளு. நிப்பாட்டிக்கோங்க. நல்ல காலில் விட்டு வா, நல்ல காலில் விட்டு வா. நான் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் யார் சொன்னார்? என் வலது கண்கள் துடித்தது. என்ன வேலை பார்க்க?
Cylinder agency.
அப்படியா தம்பி? ஒரு பொம்பளையான சில இடைஞ்சல்கள் வேதனைகள்லாம் கடந்து முடிஞ்சாச்சு. என்ன இப்ப நீ பார்க்கிற தொழில்ல வந்து உனக்கு வருமானம் பற்றாக்குறையான வேதனை நடக்கு. அடிதனெல்லாம் எதுவும் ஆரம்பிக்கலாமா அல்லது இதை விட்டு வெளியே போயிட்டோம்னா அதுவும் முடியாதுங்கிற ஒரு குழப்பத்துல என்னை பார்க்க வந்திருக்கியா? கால் வந்துட்டு.
வா. வரக்கூடிய நவம்பர் மாதத்திலிருந்து ஒரு சிறிய வியாபாரத்தை ஒன்று ஆரம்பிச்சுக்கா.
இந்த தொழில் தொழில்
இந்த தொழிலும் ஓடும், நடத்துகிற வியாபாரமும் பெறும். உனக்கு நிறைந்த வருமானத்தை தந்து காப்பாற்றி தரேன், மாற்றி தரேன். நல்ல சிந்திக்கவே இல்லை. என்ன செய்யணும்? நான் சொன்ன உத்தரவுப்படி திருமணத்தை நடத்தி தந்துட்டேன். பிறக்கிற பிள்ளை என் பேர் வைக்கலாமா? உன் மகன் கேட்க மாட்டானே. அதனால எந்த குறையில்லாம அந்த குழந்தையை பெற்று என்னுடைய ஆசையை பெற்று பூரணமாக பல கோடிகளை பெற்று வாழ்வார்களப்பா. அந்த நிலைகளை மாற்றித்தார என்னை பிரார்த்தனை செய்ய ஜெயிச்சுக்கலாம். அசத்துவம் நடத்தும். கால் வந்துட்டு வரலாம். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி. என்னப்பா வீட்டுல பிள்ளைகள் பேரை சொல்லுப்பா, உன் பிள்ளைகளுடைய பெயரை சொல்லு.
அபிஷாந்த், நிஷாந்த்.
அபிசாந்துக்கு வயசு எத்தனை?
முப்பதாச்சு.
நிசாந்துக்கு வயசு எத்தனை?
முப்பத்தி அஞ்சாச்சு.
ரெண்டு ஒரு பையங்களா?
ஆமாங்க.
சரி, ரெண்டாவது பையன் இப்ப எங்க இருக்கான்?
ஆடிட்டர் வேலை பண்ணிட்டு
சரி, கொஞ்சம் கண்ணை முடிக்கா. அவன் வெளிநாட்டுல போய் தொழில் பார்த்து நிறைய ட்ரேடர்ஸ் மூலமாக முன்னேறி வருவான். இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமான முயற்சி பண்ணி வெற்றி அடைய முடியாம நீ வேதனைப்படுற.
பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க, எழுத முடியும், பாஸ் பண்ண.
அவனை நான் சரி பண்ணி கொடுத்துருந்தேன். உன்னுடைய இடம் வீடு சம்பந்தமாக ஒன்றரை ஆண்டுகளாக முயற்சி செய்து வீழ்ச்சி அடைந்து விட்டாய்.
ஆமாம்
அந்த டாக்குமெண்ட் இரண்டு பேர்கள்ட்ட இருக்கு, சரியா?
ஆமாங்க. மூணு பேர் இருக்கு.
அதுல ஒருத்தன் உனக்கு வித்து பணமாக்கி தந்துருவான். ஜெயிச்சு தந்தா போதும்ல, கால் வந்துட்டுவா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தாப்பா வெற்றியாக்கி தாரேன். மூன்று மாத கால அவகாசத்துல வித்துட்டு பணத்தோடு என்னை வந்து பார்ப்போம்.
சரி, பெரிய பையன் ஒன்றரை பையன்.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அவனுக்கு உத்தரவு வைக்க.
சரி.
யாருக்கு காலில் வலி வேதனை? யாரப்பா வாங்க. காலில் என்ன சேதம்? காலில் என்ன பிரச்சனை?
ஆர்த்ரைட்டிஸ்.
ஓகே, ஆபரேஷன் பண்ணணும் டாக்டர் சொன்னாங்களா? அப்படி ஓடு, கால் வந்துட்டாங்க.
முருகா. அப்படியா? கேட்டு கொடுத்துரு. சரி, ஓகே. திருமால் பெருமைக்கு நிகரேது, அவன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு?
பக்கத்துலேயே
அதான் சத்தம் கேட்டுச்சு. ஓம் நமோ நாராயணா திருநாமம் ஓடுதே. காலம் கடல் நடுவே கொண்ட சதுர்வேதம் காப்பதற்கென்றொரு அவதாரம், மச்ச அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும். என்னப்பா வேணும்? உன்னுடைய ஆரோக்கியத்துல பங்கம் இல்லாம அறுவை சிகிச்சை இல்லாமலே நீ சரியாயிருவ. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கள் சம்பந்தமாக கொஞ்சம் மன உபாதைகள் ஈராண்டு காலங்களாக இருந்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அவைகளை சரியாக்கி தரும். வேற என்ன வேண்டும்?
புதுசா ஒரு நல்ல வீட்டு கல்யாணம் புதுசு மாமியார் ஊரில் வரும். அதெல்லாம் சரியாகி சீக்கிரம் வேலை விஷயம்
சாத்வீகமான வாழ்க்கையை நடத்தி தர அவளுக்கு வருமானத்துக்குரிய விஷயம் நடக்க இன்னும் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவகாசம். ஜெயிச்சிருவான். யாருடைய அண்ணன்?
பென்ஷன்
ஒண்ணு அண்ணன்
பென்ஷன் வந்து இப்போ ஏஜி பெண்டிங்காக சீக்கிரம் பென்ஷன் அப்பாவோட பென்ஷன்.
ஏஜி ஆபீஸில் அந்த பயிரெலாம் கரெக்டாக தான் இருக்கு. பென்ஷன் வந்துடும். நல்லா இரு. அண்ணனை காப்பாற்ற வேண்டும். சரி, நல்லது நடக்கும். நல்ல போஜனம் பண்ணிட்டு போங்க, சாத்திரப்பட்டுறாங்க. கருப்பசாமிக்கு திருப்பூர், கோயம்புத்தூருக்கு மட்டுமே சொல்றதுக்கா பிறந்திருக்கேன்.
திருப்பூர்
இருங்க, போய் கழிச்சு கூப்பிடுறேன். பாருங்க,
திருப்பூர் பக்தரான.
திருப்பூர். நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. யாரெல்லாம் வந்தீர்களம்மா? வரத்துண்டு. இவர் யார்? இவர் யார்? கால் வந்துவாங்க மச்சான், கால் வந்துவாங்க. நீ காலில் விடலையே, வந்துட்டு உட்காந்து.